பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தேவ ஊழியர் விஷயத்தில் நிறைய தவறுகள் இருக்குது. Different types of wrongs are there. ஆனால் பெரும்பாலும் வந்து பண ஆசை பொருளாசை சம்பந்தமான காரியங்கள் தான் தேவ ஊழியர்களுக்கு அதிகமான விமர்சனத்தை வரவழைக்குது. அதிகமாக பார்த்தீங்கன்னா தேவ ஊழியர்களை எதுக்காக நம்ம வந்து விமர்சிக்கிறோம்? பண ஆசை சம்மந்தமான விஷயத்தில், போனால் பொருளாசை சம்மந்தமான விஷயத்துலலாம். இவர் பண விஷயத்தில் சரியில்லை, பொருள் விஷயத்தில் சரியில்லை, இவர் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காகவே ஊழியம் பண்ணுறாரு, இவர் ஊழியம் பண்ணுறது வந்து காசு சம்பாதிக்கிறதா, இந்த மாதிரி தான் அதிகமாக சொல்லப்பட கேட்குறோம். சரி, இந்த பண ஆசை பொருளாசையெல்லாம் ஊழியக்காரங்கிட்ட வருது, அதனுடைய விளைவாக இந்த மாதிரி விமர்சிக்கப்பட நேரிடுது. ஏன் ஊழியக்காரங்க அதை மேற்கொள்ள மாட்டேங்கிறாங்க? பண ஆசை பொருளாசை கூடாதுதானே பைபிள் சொல்லுது. ஒன்று தீமோத்தேயு ஆறு ஒன்பது வாசிங்களோ, ஐஸ்வர்யவான்களாகும்படி ஆசை கொள்கிறவங்க என்ன செய்வாங்க? அநேக சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. பத்தாம் வசனம் வாசிங்களோ, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்குது. அப்போ இதெல்லாம் படிச்சு தானே ஊழியக்காரங்க வராங்க. அப்புறம் எப்படி பண ஆசை பொருளாசையில் வந்து இவங்க அதிகமாக டீப்பாக போயிட்டு நிறைய பேர் விமர்சிக்கிற சூழல் ஏற்படுது. பெரும்பாலும் ஊழியர்களை குறித்து வைக்கப்படுகிற குற்றச்சாட்டுகள் பணம் சம்மந்தமாக தான். வேறு அதுக்கு அப்பால் வந்து பாலியல் சம்மந்தமான பிரச்சனை இருக்குது, வேறு சுபாவ சம்மந்தமான இருக்குது, குணாதி சம்மந்தமான இருக்குது. ஆனால் அது உபதேச சம்மந்தமானது இருக்குது. ஆனால் மோஸ்ட்லி யாருமே டக்குன்னு சொல்கிற ஒரு குற்றச்சாட்டு என்னென்னா காசு விஷயத்தில் தான். ஏன் அப்போ இதை அவங்க மேற்கொள்ளலை அப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது ஊழியத்துக்குள்ளே வந்துவிட்ட பிறகு நாம் வந்து தேவன் வந்து எதை நம்மிடத்துல விரும்புகிறார், எதற்கு நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற எண்ணம் தான் மேலோங்கி இருக்கணும். அதில் நமக்கு எவ்வளோ வரவு வருகுது, எவ்வளவு நமக்கு சேர்க்க முடிகிறதுங்கிறது வந்து முதல் இடத்துல இருக்கக்கூடாது. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, நாம் செய்கிற இதில் வந்து what I will get, இதில் எனக்கு என்ன, வாட்ஸ் my benefit, இந்த மாதிரி போகிற வேளையில் பண ஆசைக்கு இசைந்து போக வேண்டிய தேவை ஏற்படுது, பொருளாசைக்கு இசைந்து போக தேவை இருக்குது. ஏன்? பணம் இருந்தால் தான் மனுஷன் தன்னுடைய பெரும்பாலான ஆசைகளை நிறைவேற்ற முடியும். எந்த ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட ஆசைகளை நிறைவேற்றணும்னா அவனுக்கு முக்கியமாக என்ன, he needs money. பணம் இருந்தால் பத்து என்ன செய்யலாம், செய்யலாம். அதை மாதிரி வந்து பணம் தான் வந்து நிறைய காரியங்களை சாதிக்கிற ஆற்றலை இவனுக்கு கொடுக்கறதுனால இவன் என்ன பண்ணுறான்னா அந்த பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான். அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எனக்கு என்ன கிடைக்கும், இதில் எனக்கு என்ன பெனிஃபிட்டு, நான் பாஸ்டராக இருக்கிறதுனால, நான் சுவிசேஷகராக இருக்கிறதுனால, நான் எழுத்தாளராக இருக்கிறதுனால, நான் ஊழியம் செய்கிறதுனால எனக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற சிந்தனை சார்ந்து நம்ம செயல்பட போகும் பொழுது நாம் இந்த பாவத்துக்குள்ளே போயிடுறோம். இது முதலாவது ஒரு விதை அளவில் தான் இருக்கும். ஆனால் அந்த விதை அளவுலேயே நம்ம கவனிக்கலை. அதாவது விளையும் பயிர் முளையிலே தெரியும். முளையிலே கிள்ளி எறியணும்னு சொல்லுவாங்க. முளையிலே கிள்ளி எறியலைன்னு சொன்னால் அது பெரிய டேமேஜ் ஏற்படுத்தும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மதில் சுவருக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செடி வளர ஆரம்பிக்கும். நிறைய பேர் அதை கண்டுக்கிறது கிடையாது. அதை அப்படியே கேர்லெஸ்ஸாக விட்டுருவாங்க. கொஞ்ச நாளைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதே சுவர்லேருந்து பெரிய மரம் என்ன செய்யும், உருவாகும். என்ன என்ன நடக்கும்? அந்த சுவரை என்ன செய்யணும், வெடிக்க வச்சிடும். அந்த வீட்டை நாசம் பண்ணிடும். அப்போ முளையிலே கிள்ளணும். ஆனால் தங்களுடைய சுய ஆதாயத்திற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால இவர்களால் இதை கிள்ளி போட முடியலை. சுய ஆதாயத்துக்கு அப்பால தேவனுக்கு இசைந்தவர்களாக வாழ்வது தான் நம்முடைய நோக்கம். அதுதான் நம்முடைய ஊழியங்கிற அடிப்படையில் அதில் வந்து we must be able to find the pleasure. அந்த சுகத்தை நம்ம அதில் அடையணும். அது இல்லாதனால தான் பணம் பொருள் சம்மந்தமாக நிறைய குற்றச்சாட்டுகளுக்கு ஊழியர்கள் ஆளாக வேண்டிய தேவை ஏற்படுது. இரண்டாவதாக பண ஆசை சார்ந்து ஒரு தேவ ஊழியர் செயல்பட முன் வர்றவர்கள என்ன நடக்குன்னு சொன்னால் மூணு முக்கியமான தவறு நடக்கும். முதலாவது, பண ஆசையை வந்து அப்படியே நிறைவேற்ற முடியாது. இவன் எனக்கு ஒருத்தர் வந்து தனக்கு நிறைய பணம் வேணும்னு ஆசைப்படுறார். பணம் வந்தால் பெரிய வீடு கட்ட முடியும், நல்ல வாகனம் வாங்க முடியும், நம்ம நினச்சபடி எல்லாம் செலவு பண்ண முடியும், நிறைய லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ண முடியும், நமக்கு தேவையான பொருட்களெல்லாம் வாங்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு பணம் விரும்புகிறார். அதுக்காக நேரடியாக போய் ஊழியத்தில் என்ன பண்ண முடியாது, பணத்தை கேட்க முடியாது. அப்போ அதில் என்ன நடக்குன்னு சொன்னால், ஒரு அதாவது இந்த ஆசை நிறைவேற்றுறதுக்கு என்ன நடக்கிறது, we have to find some wrong ways, தவறான வழிகளை கண்டுபிடிக்க வேண்டிய தேவை ஏற்படுது. அதில் முதல் வழி என்ன தெரியுமா? உபதேசத்தை மாற்றுறது. எப்பொழுது நமக்கு ஊழியத்திலிருந்து எதாவது கிடைக்கணும், அதாவது ஊழியத்திலிருந்து நம்ம ஒரு பெரிய ஆதாயத்தை அடையணுங்கிற எண்ணம் வந்துச்சுன்னு சொன்னால் அதை நம்ம எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறது, எப்படி நம்ம அதை அடையிறது, how to accomplish, உபதேசத்தை மாற்றணும். இப்போ உதாரணமாக இன்றைக்கி தசமபாகம் போன்ற உபதேசங்கள் விடாப்பிடித்தனமாக புதிய ஏற்பாட்டு காலத்தில் தொடர்வதற்கு காரணம் என்ன? இந்த தசமபாக உபதேசத்தை அதிகமாக அநேகர் வற்புறுத்துகிறதுடைய காரணம் என்ன? கொஞ்சம் பேர் வேணும்னா அறியாமையில் அது நம்ம வேத பிரமாணம், அது நம்ம உண்மையிலேயே தசமபாக அடிப்படையில் தான் காணிக்கை கொடுக்கணும், பைபிளில் இருக்கிறதாக நாங்கள் நம்புகிறோம். அந்த அடிப்படையில் ஒருவேளை லேக் ஆஃப் நாலேஜ், அண்டர்ஸ்டாண்டிங், அந்த மாதிரி ஒரு என்லைட்மெண்ட் இல்லாமல் சிலர் இருக்கலாம். ஆனால் நிறைய பேர் வந்து வில்லிங்காக டெலிபரேட்டாக தான் பண்ணுறாங்க. ஏன்னா தங்களுடைய பண ஆசை நிறைவேற்ற, பொருளாசை நிறைவேற்ற நேரடியாக போய் என்ன பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ முதலாவது செய்கிற காரியம் என்னன்னு சொன்னால், they have to alter the teachings, doctrines, அதை மாற்ற வேண்டிய தேவை ஏற்படுது. அப்போது புதிய ஏற்பாட்டுக்கு ஒவ்வாத ஒரு ப தசமபாக உபதேசம் அதை என்ன செய்யணும், உள்ளே கொண்டு வரும். இது போன்று தான் பார்த்திங்கன்னா பல வித நேரங்களில் வந்து நம்ம தேவனுடைய ஐக்கியத்தில் உறவில் வாழ்ந்து ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைமையை வந்து நம்ம ஃபுல்ஃபில் ஆகி அனுபவிக்கிறதுக்கு அது சம்மந்தமாக சொல்லாமல் நீங்கள் வந்து இவ்வளோ காணிக்கை கொடுத்தா ஆசீர்வாதம் வரும், இப்படி இப்படி ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம், விதைக்காமல் ஒன்றுமே பண்ண முடியாது, அதனால் நீங்கள் பணத்தை விதைக்கணும், கோல்டை விதைக்கணும், வீட்டை விதைக்கணும், நிலத்தை விதைக்கணும். இந்த மாதிரி விசித்திரமான டாக்ட்ரின்ஸ் எல்லாம் எப்படி உள்ளே வந்ததுன்னா, இதில் எனக்கு என்ன கிடைக்கும், out of this what I will get, எனக்கு என்ன கிடைக்கும், அந்த கிடைக்குங்கிற எண்ணத்துக்கு சாய்ந்து போகும் பொழுது நாம் கோடுகளை தாண்டி போக வேண்டிய வருது. அந்த சரியான உபதேசத்தை நாம் உபதேசித்தோம்னு சொன்னால் நாம் என்ன நினைக்கிறோம்னா, நமக்கு எதிர்பார்த்த நன்மை வராது. அப்போ உபதேசங்களை மாற்ற வேண்டிய தேவை ஏற்படுகிறது. அவ்விதமாக தான் இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்தில் நிறைய உபதேசங்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா லூக்கா ஆறு முப்பத்தெட்டை வாஸ்து பார்த்தீங்கன்னா, கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். இது என்ன உபதேசம் தெரியுமா? ஒருவர் இன்னொருவருக்கு சக மனிதன் என்ற முறையில், சக சகோதரன் முறையில், அயலான்ற முறையில் உதவி செய்கிறதா ஆண்டவர் சொன்ன டீச்சிங். இந்த உபதேசத்தை இன்றைக்கு சபைகள் மாற்றுகிறது. எப்படி மாற்றுகிறது? சபைகளுக்கு கொடுங்கள், பாஸ்டருக்கு கொடுங்கள், சுவிசேஷகருக்கு கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். இது யா அப்போ அதனால் என்ன நடைபெறுகிறதுனா, ஊழியத்துக்கு காசு வந்துடுது, ஊழியருக்கு வருது, பாஸ்டருக்கு வருது. ஆனால் ஒரு எளியவன் ஏழைக்கு போகலை. எதற்குன்னா, அதாவது காணிக்கை கொடுக்குற டீச்சிங் தனியாக இருக்குது. ஒன்று கொரிந்தியர் ஒன்பது அத்தியாயத்தை வாஸ்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காணிக்கை கொடுக்குற டீச்சிங்கை வந்து பவுல் அப்போஸ்தலர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார். அது ஒன்றும் காணிக்கை கொடுக்குறதுல தப்பான காரியம் கிடையாது, தப்பு காணிக்கை கேட்குறது தப்பு கிடையாது. ஆனால் கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்ன காரியம் அந்த அடிப்படையில் இல்லை. அது ஜனங்கள் ஒருவருக்கு ஒரு உதவியாக இருக்கணும். அது அதை நம்ம என்ன பண்ணுறோம், உபதேசத்தை மாத்திரம் இல்லை. நீங்கள் கர்த்தருக்கு கொடுக்குறத பற்றி தான் சொல்லப்பட்டிருக்குது, சபைகளுக்கு கொடுக்குற, ஊழியத்துக்கு கொடுக்குறது, நீங்கள் பாடல தான தர்மம் பண்ணிட்டா வந்து கர்த்தர் ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்க முடியாது. இந்த மாதிரி அப்போ உபதேசத்தை மாற்ற வேண்டிய தேவை ஏற்படுகிறது. அடுத்தது என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாம் வந்து நமக்கு நிறைய பணம் இருந்தால் தான் நல்ல வாகனம் வாங்க முடியும், நல்ல விதமாக நம்ம ட்ரெஸ் எல்லாம் வாங்க முடியும், நல்ல ஃபேஷன் ட்ரெஸ் போட முடியும், நல்ல கம்ஃபர்டபுளான வீட்டில் லிவ் பண்ண முடியும், நல்ல வெஹிக்கிள் வாங்க முடியும், நம்முடைய ட்ரீம்ஸ் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், நிறைவேற்றலாம். அதுக்கு we need money. பணம் வேணால் எங்கேருந்து வரும் பணம்? We have to receive the money from the believers. விசுவாசிகள் தான் நம்ம பணத்தை வாங்க முடியும். அப்போ அவங்கள்ட்ட விசுவாசத்தை நேரடியாக போய் எனக்கு இந்த மாதிரி நிறைய ஆசை இருக்குது, அதனால் எனக்கு பணம் கொடுங்கன்னு கேட்டால், இது என்னையா அது ஊழியக்காரன் இப்படி ஆசை இருக்கலாமா, இப்படி இல்லாமல் ஆசைப்பட்டு ஊழியத்துக்கு வர்றது அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் என்ன செய்கிறாங்கன்னா, ஜனங்களை என்ன பண்ணுறாங்க, ப்ளீஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அதாவது ஜனங்களிடத்துலேருந்து நீங்கள் எதையாவது ஒன்று அடைய விரும்பினா அவங்கள வந்து என்ன செய்யணும், பிரியப்படுத்த விட தேவை வரும். யார் இடத்துலையுமே ஒரு உதவி வேணும்னா in some way we have to please them. அப்போ ஊழியத்தில் வந்து இவங்களை பிரியப்படுத்த போகிற பொழுது என்ன நடைபெறுகிறது, நாம் சொல்ல வேண்டியதை சொல்ல முடியாது. இப்போ உதாரணமாக காணிக்கை கொடுத்தா எவ்வளோ ஆசீர்வாதம், எவ்வளோ ஆசீர்வாதம் நம்ம சொல்கிறோம். காணிக்கை நீங்கள் அது போகிற ஒருத்தர் காணிக்கை கொடுத்தா அவர் என்ன செய்கிறோம், நம்ம மேடையில் அழைச்சி வச்சு பாராட்டுறோம். நல்லதாக செய்ய வேண்டியதான், ஒருத்தர் நல்லது செய்தால் we have to honour him, அதை செய்ய வேண்டியதான். ஆனால் வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா மல்கியா தீர்க்கதரிசியுடைய புஸ்தகத்தினுடைய ஒன்றாம் அத்தியாயத்துடைய பத்தாம் வசனத்தில் வாஸ்து பார்த்தீங்கன்னா, பதினொன்றாம் வசனம் வாஸ்து பார்த்தீங்கன்னா, இன்னும் மல்கியா தீர்க்கதரிசியுடைய மூன்றாம் அத்தியாயத்தினுடைய சில வசனங்களெல்லாம் வாஸ்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். காணிக்கை கொடுக்கறது மட்டுமல்ல, காணிக்கை கொடுக்கிறவன் காணிக்கை கொடுப்பதற்கேற்றபடியான ஆவிக்குரிய தகுதியை பெறணும். இப்போ நாம் அதை சொல்லுவோமா?
இப்போ ஒருத்தர் வந்து காணிக்கை கொடுக்குறவல்ல நாம் அதைத்தான் பெரிய விஷயமா எண்ணுவோம், அப்படி தான் நினைப்போம். ஆனால் காணிக்கை கொடுக்குறவர் ஒழுக்கமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும், நியாயமான உள்ள சம்பாதிக்கணும், தப்பு தப்பாக சம்பாதிக்கக்கூடாது, நல்ல சுபாவங்களோடு இருக்கணும், கர்த்தருக்கு ஏற்றபடி வாழ்க்கை வாழணும், உன்னுடைய கையில் இருக்கிற காணியை கர்த்தர் உகந்ததாக இருக்கணும். அப்படிலாம் சொல்லும் பொழுது அதை அவங்கள வந்து ஹர்ட் பண்ணும். அப்போ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், சொல்லாமல் என்ன பண்ணுவோம், திருப்திப்படுத்தும் விதமாக கர்த்தர் உங்களுடைய களஞ்சியங்களை எல்லாம் விரிவாக்குவார், இடங்கொள்ளாமல் பெருக செய்வார், நீங்கள் செய்கிற நல்ல இந்த கிரியைகளுக்கு உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதம் வரும்னு அவங்கள ப்ளீஸ் பண்ணும். ஆனால் ஒரு பக்கம் நம்ம அவங்களுடைய உதவிகளுக்கு நம்ம பாராட்டு தெரிவிக்கணும் மிக மிக அவசியம். அதே நேரத்தில் காணிக்கை கொடுக்கிறவருடைய தகுதி குறித்து பைபிள் சொல்கிறதுனால அப்படி சொன்னால் என்ன நடக்கும்? இப்பொழுது வாங்கி கொண்டிருக்கிற அளவுக்கு வாங்க முடியாது. ஏன்னா அவங்களே யோசித்துருவாங்கல்ல, நாம் அந்த மாதிரி ஒரு லெவலில் இல்லை அப்படின்னு. அப்போ என்ன செய்யணுக்குன்னா, we have to do something to please the people. ஜனங்களை வந்து ப்ளீஸ் பண்ண தேவை ஏற்படுகிறது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா, இதில் பெரிய ஒரு நெருக்கடி என்ன, எப்போ பண ஆசைன்னு ஒன்று வருதோ அப்போ பொய்ங்கிறது பின்னால் வந்துடும். பொய் இல்லாமல் பண ஆசையை நிறைவேற்ற முடியாது. இப்போ எலிசா கூட இந்த வேலைக்காரன் கேயாசி, எலிசா உண்மையை பேசுகிறான், கேயாசி பொய்யை பேசுகிறான். ஏன்? அந்த நாகமான் வர்றவரில் எலிசா வேண்டானா. ஆனால் இந்த கேயாசி போய் என்ன பண்ணுறான், இப்போ தான் ரெண்டு பேர் என்ன செய்கிறாங்க, மலையிலேருந்து வந்திருக்கிறாங்க, ரொம்ப டயர்டாக வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல ட்ரெஸ்ஸு கிடையாது, அவங்களுக்கு சப்போர்ட் தேவைப்படுது, அதனால எங்கள் எஜமான் எலிசா பண்ணணும். என்ன நடந்தது? எலிசாவுடைய பேரில் பொய் சொல்கிறான். இப்போ எப்பொழுது நமக்கு ஒரு ஆதாயம் அடைகிற ஒரு நோக்கம் இருக்கிறதோ அந்த ஆதாயம் அடைகிற நோக்கத்திற்காக பொய் சொல்ல வேண்டிய கட்டாயம் வரும். அதனால் ஜனங்களை ப்ளீஸ் பண்ண வேண்டிய கட்டாயம், பொய் சொல்ல வேண்டிய கட்டாயம். அப்போ தப் தேவன் சொல்லாத சொல்கிறத தேவைப்படும். இன்னைக்கு பாரு, மாதந்தோறும் வாக்கு தத்தம்னு கொடுக்குறோமே, இது எதுக்கு? ஆண்டவர் உங்களிடத்துல உண்மையிலேயே வாக்கு தத்தம் ஒன்றை கொடுத்து கொடுக்க சொன்னாரா? இல்லை, நீங்கள் பைபிள் வந்து தேடி எடுத்து கொடுக்குறீங்க. ஒரு வாக்கு தத்தத்தை விளக்கி சொல்கிற ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த வாக்கு தத்தங்களுக்கு பின்னால் இருக்கிற ஆசீர்வாதங்களை விவரித்து சொல்கிறது அதனுடைய அடிப்படையில் அவர்களும் ஆண்டவரை தேட வைத்தா நல்லதுதான். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கர்த்தர் இந்த மாதத்துக்கு என்று கொடுத்தாருங்கிறீங்க. இது பொய் தானே? ஏன்னா அந்த ஜனங்கள் அதை எதிர்பார்க்குறாங்க உங்ககிட்ட. அவங்க எதிர்பார்ப்ப நீங்கள் நிறைவேற்றிங்க, அப்போ தான் அவங்க வந்து உங்களை ஆதரிப்பாங்க. அவ்வளோ தீர்க்க தரிசனம், ஆண்டவர் சொல்லாத சொன்ன மாதிரி நிறைய காரியங்கள் பார்த்தீங்கன்னா நாம் என்ன சிந்திக்கிறோமோ சிந்தித்தோன்னு சொல்லணும். இல்லை கர்த்தருடைய சமூகத்தில் இப்படி நிதானத்தைன்னு சொல்லணும். நாம் அப்படியே அந்த வெரி வேர்ட்ஸ் எல்லாம் காட்ஸ் வேர்டாக அவருடைய வாயில வச்சிடும். கர்த்தர் சொன்னார், it's a lie. ஏன்னா நான் சொன்னேன்னா மக்கள் வெயிட்டாக எடுக்க மாட்டாங்க. கர்த்தர் சொன்னாருங்க, கர்த்தர் சொன்னாருங்க. இந்த மைக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மைக்கை வந்து கர்த்தர் தான் வாங்க சொன்னார், அது இந்த கம்பெனி தான் வாங்க சொன்னார். ஒரு நான் ஒரு ஊழியம் ஆரம்பிச்சிருக்கேன் பாருங்கள், இந்த பேரை தான் வைக்க சொன்னார். பொய். நாம் வந்து நல்லதாக இருக்கும்னு பார்த்து ஜட்ஜ் பண்ணி வச்சோம். கர்த்தர் தான் சொன்னாரா? இல்லை. எப்பொழுது நாம் ஒரு தனிப்பட்ட ஆதாயங்களை அடைய விரும்புகிறோமோ அப்பொழுது பொய் சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இந்த மூணு நடக்கும். உபதேசத்தில் அதை மாறுபடுவோம், ஜனங்களை திருப்திப்படுத்த செல்லுவோம், அடுத்தது பொய் சொல்ல ஆரம்பிப்போம். இப்போ அடுத்த ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால், நிறைய ஊழியக்காரங்கிட்ட வந்து பண ஆசை சார்ந்த செயல்பாடுகள் ஒரு தொடர்கதையாகவே இருக்குது.
அதை தவறான உபதேசங்களை தொடர்ந்து தான் போதிக்கிறாங்க இந்த பண ஆசையினுடைய விளைவாக. ஏன்னா அந்த உபதேசங்கள் வழியாகத்தான் அவங்க எதிர்பார்க்குற பணத்தை பெற முடியும். நிறைய பேர் வந்து ஜனங்களை பிரியப்படுத்துகிறதா முதலிடத்துல வைக்கிறாங்க. நிறைய பேருடைய ஊழியர்களை தொடர்ந்து போய் தான் அவங்க என்னென்ன சொல்ல விரும்புகிறாங்களோ அதையெல்லாம் கர்த்தர் சொன்னார், கர்த்தர் சொன்னார், கர்த்தர் சொன்னார், கர்த்தர் பேசினார்னு சொல்கிறாங்க. இப்போ நிறைய பேர் கே சிலருடைய கேள்வி என்ன, ஒரு தேவ ஊழியர் பணம் பொருள் தொடர்பாக தொடர்ந்து இந்த மாதிரி செய்கிற பொழுது தேவன் அவரோடு இருந்து செயல்படுவாரா? சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை அவங்க சில தவறுகள் குறைகள் இருப்பாங்க, God வழக்கம் போல் அவங்கள செயல்படுத்துவார். இல்லைங்க, ஒரு மனிதன் ஆண்டவரோடு இருக்கிறான்னா ஒரு வெளிச்சத்தில் இருக்குன்னு அர்த்தம். வெளிச்சத்தில் இருக்கிற பொழுது தன்னிடத்தில் இருக்கிற தவறுகளை உணராமல் தொடர முடியாதே. தேவன் ஒளியாக இருக்கிறார். அப்போ அந்த வெளிச்சத்தில் இருக்கிறவன் தன்னுடைய தவறை உணராமல் இருக்க முடியாது. எல்லாருடைய ஊழியங்களையும் ஒரு அறியாமையினுடைய விளைவாக ஒரு காலகட்டத்தில் ஒரு தவறு இருக்கும். ஒரு உபதேசத்தை தவறாக உபதேசிப்போம். சில வேளை நம்முடைய மனதில் ஃபீல் பண்ணதை ஆண்டவர் சொன்னார்னு நம்ம நினச்சிட்டு போ சொல்லுவோம், அது பொய்யா கூட இருக்கும். ஆனால் இதுவே நம்முடைய ட்ரேட்மார்க் ஆகிடுது, இதுவே நம்முடைய தொடர்ந்த ஸ்டைலாக மாறிடுது, இதே நம்ம பின்பற்றுறோம். அப்போ அந்த பண ஆசை சார்ந்த செயல்கள் தொடர்கதை ஆகும் பொழுது ஆண்டவர் நம்மோடு இருக்கிறாரா? நாமவே இருக்க முடியாதுங்க அவரோட. அவர் நம்ம விட்டு ஓடுறாருங்கிறத விட நம்முடைய தவறான ஊழிய முறை, தவறான செயல்பாடு நம்மை தேவனோடு பிரிக்கும். எந்த ஒரு ஊழியக்காரரும் தொடர்ந்து ஒரு தவறான காரியத்தை தேவனோடு இருந்து செய்ய முடியாது. பரிசுத்தமுள்ள ஒரு தேவனோடு இருக்கிறவன் தன்னிடத்தில் இருக்கிற குறைபாடுகளை அறியாமல் செய்ய முடியாது. நீங்கள் ஒரு தவறான உபதேசத்தில் உங்கள் வாழ்நாள் முழுவதும் ஓட முடியாது. நீங்கள் பொய் சொல்லுகிறதே தொடர்கிறதே வைக்க முடியாது. ஜனங்களை பிரியப்படுறதை தொடர்ந்து வைக்க முடியாது. ஏன் முடியுதுன்னு சொன்னால், you are not with God. தேவன் இருக்கின்ற இடத்துல நீங்கள் செய்ய முடியாது. அது தேவன் நம்மளை தூக்கி துரத்தி விடுறாங்கிறத விட நாமே ஓடி போயிடும். ஏன்னா அவர் பரிசுத்தமான தேவனுக்கு பக்கத்தில் இருந்து நாம் இந்த மாதிரி பணாசை பொருளாசை சார்ந்து செயல்படுகிற பொழுது அதை எப்படி நம்ம சந்திக்க முடியும்? இல்லை, தேவன் இல்லை. அதுதான் பேசிக் ட்ரூத். அதான் ஏதாவது ஒரு ஊழியத்தில் ஊழியர் இடத்துல இருந்து தொடர்ந்து தவறுகள் அவருடைய நிரந்தர செயல்பாடாக இருக்கிறதா, நிரந்தர அவருடைய ஃபங்க்ஷனாக இருக்கிறதா, ஸ்டைலாக இருக்கிறதா? That means is not with God. தேவனோடு இருக்கிறவன் திருத்திக் கொள்வான். எல்லாரிடத்திலும் மனித பலவீனங்கள் உண்டு. ஆனால் அவன் திருத்திக் கொள்ளணும். அவன் திருத்திக் கொள்ளலை, கடைசி வரை அதை நியாயப்படுத்துகிறான். அப்படி இருக்கும் பொழுது அந்த நியாயப்படுத்துகிற ஒரு மனுஷனோட ஆண்டவர் எப்படி இருக்க முடியும்? தன்னுடைய காரியத்தை நியாயப்படுத்திட்டு அந்த பரிசுத்தம் உள்ள தேவனிடத்துல இவங்க இருக்க முடியாதுங்க. அதைத்தான் நம்ம ஏசாயா ஆறாவதுல வாசிக்கிறோம். ஏசாயாவில் வந்து வாய் உத அவனுடைய அசுத்த உதடுன்னு தன்னை ஃபீல் பண்ணுகிற பொழுது அங்கே இருக்க முடியுதான்? ஐயோ ஒரு அழிந்தன்லாம் சொல்கிறான். சில வேளை நாம சொல்லலாம், ஐயோ அவர் எவ்வளோ பெரிய விஷயம் செய்கிறாரு, தேவன் இல்லாமல் அதெல்லாம் செய்கிறாரு. தேவன் இல்லாமலும் மனிதன் நிறைய காரியங்களை செய்ய முடியுங்க. இன்றைக்கி நம்ம கிறிஸ்தவ ஊழியர்கள் மட்டுமே பெரிய காரியங்களை செய்கிறாங்க. பிற மதங்களை கவனித்து பாருங்கள். பிற மதத்தில் இருக்கிற பல்வேறு தலைவர் இந்த மத குருஜிகள், சாம சாதுஜிகள், சன்னியாசிகள், அந்த மாதிரி நிறைய தலைமை தத்துவத்தில் இருக்கிறாங்களே, அவங்கள எவ்வளோ பெரிய விஷயங்கள் செய்கிறாங்க. கடவுளை அறியாதவங்க பெரிய பெரிய விஷயங்களை செய்கிறாங்க. அதனால் ஒருவர்கிட்ட நிறைய செயல்பாடு இருக்கிறதுனால எல்லாம் தேவனால் நடைபெறுகிற நண்பல்ல. தேவன் ஒருவரோடு இருக்கிறாரா இல்லையா என்பது அவருடைய தனிப்பட்ட சுபாவத்தை வைத்து தான் கணக்கு பண்ணும், தனிப்பட்ட செயல்பாட்டை வைத்து தான் கணக்கு பண்ணும், அவருடைய சாதனைகளை வைத்தல்ல. எவ்வளோ பெரிய சாதனை இருந்தாலும் தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர் வந்து கர்த்தருக்கு உண்மையாக இருக்கிறாரா, தவறாக இருந்தால் தன்னை திருத்திக் கொள்கிறாரா, சுட்டி காட்டப்படுகிற பொழுது தன்னுடைய தவறை உணர்ந்து சீர் செய்து கொள்கிறாரா, அதான். மற்றபடி அவருக்கு பின்னால் ஆயிரம் உயர்வுகள் இருக்கலாம். அது தேவன். இப்போ சவுல் ராஜாவோட தேவன் இல்லாத காலம் இருந்தது, அவர் விலகினார்னு பைபிளில் படிக்கிறார். அதுக்கப்புறம் அவன் நாற்பது வருஷம் ஆட்சியில் தான் இருந்தான். Forty long years he was ruling the country. அந்த நாட்டை ஆண்டார். ஆனால் God இல்லை. அப்போ ஆண்டவர் அலோவ் பண்ணார். நம்ம சில நேரத்தில் சில ஊழியக்காரர் அவங்க செய்கிறதுக்கு ஆண்டவர் அலோவ் பண்ணார். The doesn't mean that God is with them. அது ஆண்டவர் அவர்களோடு இருக்கிற என்பது உண்மை இல்லை. எனவே இன்றைக்கு அநேக தேவ ஊழியர்கள் பண ஆசை, பொருளாசை சம்பந்தமாக தொடர்ந்து விமர்சிக்கப்படுகிற நிலைமை இருக்கிறது. அவர்களுக்கு எந்த மாற்றமும் இல்லை. வழக்கமான காரியம் தொடர்கிறது என்றால் அதில் ஒரே ஒரு உண்மை என்று, அவர்கள் இப்பொழுது தேவனோடு இல்லை, அவர்கள் தேவ ஆவியால் செயல்படவில்லை. ஒருவேளை அவர்கள் சுய ஆவியினால் செயல்படலாம், இல்லைன்னா தவறான ஆவியினால் செயல்படலாம். They are not led by the Holy Spirit. அதுதான் உண்மை.